எங்கள் ஏரியா பக்கம் வச்சா நல்லா இருக்கும். இங்கே வந்து மகளிர் குழு குழு வச்சுட்டாங்க, அப்புறம் வேண்டாம் வைக்கிறாங்க.
அந்த பக்கம் எத்தனை ஒண்ணு ஏற்பாடு பண்றாங்களா? இல்ல, அவங்க சாப்பிட்டு அவங்க பண்றாங்க. வேலை செய்யாதீங்க.
நோ, நீ காசுனா இங்கே சரி தூரம் போனா இப்போ வேலை செய்யாத நீ.
பா அம்மா, எதுக்காக வந்துக்கிறீங்க?
நாங்க பொது இடத்துல வந்து ரேஷன் கடை கட்டுறாங்க இங்க. அதனால நாங்க பத்து பேர் இருபது பேர் சேர்ந்து நாங்க இங்க வந்து இருக்கிறோம். எங்களுக்கு வந்து பொது இடம் அங்க இருக்குது. நடு சென்டர்ல எங்களுக்கு ரேஷன் கடை கட்டி கொடுக்கணும். அதனால நாங்க வந்து நிக்கிறோம், பேசுறோம். நாங்க புள்ளி செடியில எல்லாம் குடிச்சிங்க படுத்துக்கிறாங்க. குடிச்சிட்டு நாளைக்கு எங்களுக்கு வந்து குச்சி இஷ்டம், நாங்க என்ன பதில் சொல்ல முடியும்? இவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? அதனால தயவு செஞ்சு இந்த இடத்துல கட்டாத, எங்களுக்கு பொது இடத்துல நடு சென்டர்ல கட்டி கொடுக்கணும். யாருக்கும் சொல்லாத கொள்ளாத இந்த வேலையை செய்யறாங்க.
ரேஷன் கடை நாங்கள் இருக்கிற இடத்துல இடம் இருக்குதுங்க. ரேஷன் கடை அங்கே கட்டி கொடுக்க முடியாது நாங்கள் கேட்குறோம். மேல் பக்கம் இருக்கிறவங்களுக்கும் கீழ் பக்கம் இருக்கிறவங்களுக்கும் நடு மத்தியில் பொது இடம் இருக்குது. அங்கே வந்துட்டு ரேஷன் கடை கட்டி கொடுக்க மாதிரி நாங்கள் கேட்குறோம்.
ராஜே, மைக் எடுத்து வந்துடுறான்.
பப்ளிக் சொத்து சொல்ல வேண்டியதே கிடையாது.
நான் என்ன பேசுறேன்? அதெல்லாம் அவர்கிட்ட அதெல்லாம் பேசல.
அதெல்லாம் பேசுனதாக்கா நீங்க கேக்குறது எது தப்புன்னு சொல்ல, அது உங்க விருப்பம். அவங்க இப்ப வேற ஏதோ பிரச்சனை
வைக்கலாம்பா. ஏன் மொத்த பேர் ஐநூறு பேர் நிக்க வைக்கலாம். எங்க ஓப் பண்றான்னு அவனுக்கு கட்ட சொ கட்டுப்பா.
இது கரெக்டா
வேற யாருன்னா வந்துக்கிறாங்களான்னு பாரு. வேற யாருன்னா வந்துக்கிறாங்களான்னு பாரு.
சண்டை விடாத. ஏன் ஊருக்கு சண்டை விடுற?
எவ்வளவு பேர்
பிரச்சனை பண்றதுக்கு வந்து நீங்க தான்.
எவன் கட்டுறான்ப்பா?
பிரச்சனை யாரு விரோதம்? இங்க கட்டினா என்ன புடிச்ச?
அவர் என்ன பேசுறாரு?
இது காலகாலமா கஷ்டப்பட்டவன் நான் தான் ஏன் தெரியும். நானும் பஞ்சா எங்களுக்கு தான் தெரியும் கஷ்டப்படும்.
எவ்வளவு பேர் வந்து
எங்க நாங்க தான் கஷ்டப்பட்டு எங்களுக்கு தான் தெரியும்.
இரநூறு கார்டு, இரநூறு கார்டு.
இதுக்காக எதனா ஒரு நூறு கில்லு இருப்பீங்களா சொல்லு?
அதுக்கேற்ற கோடி கணக்குல செலவு பண்ணி
சொசைட்டி நீ தான் முடியவே கிடையாது. இப்ப இந்த அம்மாவை சுசைட் தரகள்லாம் சேனூர் தான் போய் வாங்கிட்டு வரோம். அதே மாதிரி போய் வாங்கிக்கலாம் போ. அதான் உனக்கு நான் என்னன்றேன்னா, உண்டான ஆள் கிடையாது. உனக்கு அங்க வாங்குறதுக்கு பிரியம் இல்லையா? நீ போய் வாங்கிக்கோ. எங்க கட்டுறதுனால என்ன பிரச்சனை?
அங்க கட்டுறதுனால உனக்கு என்ன பிரச்சனை?
எங்களுக்கு காடு இருக்குது, எங்களுக்கு காடு இருக்குது, தூக்கி போக முடியல.
அது வாங்கி வாங்க தூக்கி போகலாம்.
இது வந்து யோகா பிரச்சனை.
ஓத்தல் காடு
முடியவே கிடையாது. இப்ப இந்த அம்மாவை சுசைட் தரகள்லாம் சேனூர் தான் போய் வாங்கிட்டு வரோம். அதே மாதிரி போய் வாங்கிக்கலாம் போ. அதான் உனக்கு நான் என்னன்றேன்னா, உண்டான ஆள் கிடையாது. உனக்கு அங்க வாங்குறதுக்கு பிரியம் இல்லையா? நீ போய் வாங்கிக்கோ. எங்க கட்டுறதுனால என்ன பிரச்சனை?
அங்க கட்டுறதுனால உனக்கு என்ன பிரச்சனை?
எங்களுக்கு காடு இருக்குது, எங்களுக்கு காடு இருக்குது, தூக்கி போக முடியல.
அது வாங்கி வாங்க தூக்கி போகலாம்.
இது வந்து யோகா பிரச்சனை.
ஓத்தல் காடு
அவர் வந்தாருன்னா அதுக்கும் நான் வந்துடுறேன். நான் இங்க காசு விட்டு தான் போயிட்டு வரேன்.
இடத்துல எங்களுக்கு போட்டு கொடுக்கணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
சரி, அது யார்கிட்ட கேட்கணும் நீங்க?
நாங்கள் வார்டு நம்பர் கிட்ட தான் ஐயா கேட்டுங்கிறோம்.
சரி, இவருக்கெல்லாம் முடியலன்னா அடுத்து யார்கிட்ட கேட்கணும்?
ஒன்றிய கவுன்சிலர்.
இல்லைங்க, அவர் வந்து மக்களோட பிரதிநிதி. சரிங்களா? அரசாங்கம் தான் இது பண்றது, சரிங்களா? இது ஃபண்டு எல்லாமே அரசாங்கம் ஒதுக்குது. மக்களோட தேவைகளை அரசாங்கம் தான் பூர்த்தி பண்ணுது. அப்போ நீங்கள் கோரிக்கை வந்து அரசாங்கத்துக்கிட்ட தான் வைக்கணும். நீங்கள் ஏன்
நாங்கள் தனிப்பட்ட முறையில்
எல்லாம் சேர்ந்து தான் பண்றீங்க. தனிப்பட்ட முறையில் நீங்க நீங்க அதுக்கு கோரிக்கை வந்து யார்கிட்டனா கலெக்டர்கிட்ட சொல்லணும்.
தனிப்பட்ட முறையில் நாங்கள் எதுவும் கேட்கல.
தாசில்தார் இருக்கிறாங்க, ஆர்டிஓ இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட எல்லாம் சொல்ல வேண்டியதுதானே. ஏன் அதை நீங்கள் சொல்லுங்க?
இன்ஸ்பெக்டர் வந்துட்டாரு, வாப்பா இங்க தான் அது வந்து வெளியே வரும், வா வா அங்கதான் வந்துருக்கிறாரு, வா கூப்பிடுறாரு, வா. ஆ இங்கதான் இருக்கிறாரு. இப்ப ஓட்டான அவர்
கோரிக்கை வைக்கிறாங்க.
அது எங்களுக்கு முதலே தெரிஞ்சுன்னா அந்த கோரிக்கை நாங்க கேட்டிருப்போம்.
கவுன்சிலர் எங்க இருக்காரு?
அவர்கிட்ட தான் சார் சொன்னோம், நிற்க வைங்க, அது நீர்பிடி பகுதி பொதுவாக இருக்குது.
இங்க இருந்து அந்த இடத்துக்கு எவ்வளோ தூரம்?
ஒரு கிலோ ஒன்றரை கிலோமீட்டர்.
ஒரு கிலோமீட்டர்.
அரை கிலோமீட்டர்.
அவங்க ரீசன் என்னன்னா, இங்க இருக்கிறவங்களுக்கும் அந்த பக்கம் இது இதோட தாண்டி இன்னும் கொஞ்சம் தொலை இருக்கு சார். அந்த மூளை இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு சென்டருக்கு சென்டரா எங்களுக்கு கொடுங்கன்னு இவங்க கேள்வி.
இல்லைன்னா எல்லாம் வீட்டுக்கு ஒன்று கட்டி விட்டுருவாங்க.
சென்டரா போட்டா எல்லாரும் ஈஸியா வந்து
ஃபண்டு கொடுத்தாரு, அதை இப்போ உங்க கட்டுறோம்.
இப்போ என்ன அவங்க அந்த இடம் போகணும்னு சொல்லி சொல்றாங்களா? எங்க வரும்?
இல்லை சார், இது ஜிஎன் நகர் சார். இங்கேருந்து தான் சார் கிளியே எல்லாருக்கும் தெரியுது. நாங்கள் இங்கே போடணுன்றது சார். அது ஏற்க போட்டோம். இந்த மாதிரி இங்கே பூஜை போட போகிறோம்னு சொல்லிட்டான் பிரபு சொல்லிட்டாரு. நாங்களும் எல்லாம் போட்டோம். பூஜை போடும் போதும் வந்து எதுவும் பண்ணல. இப்போ வந்து வேலை செய்யும் போது தகராறு.
யார் பண்றது தகராறு?
அதான் தானியேலு, சந்தோஷ் இவங்க தான் சார். வானான்னு சொல்லிட்டு அவங்க தான் சார் நிறுத்துறாங்க.
வேற இடத்துல இன்னொரு பொது இடத்துல
இவ்வளவு நேரம் என்ன சார்?
வேலையெல்லாம் வேணாம். சும்மா இஷ்டத்துக்கு பேசிட்டே இருக்கிறீங்க. கவர்மெண்ட் வேலை வந்தா எங்கன்னா கட்டுவியா?
இங்க பாருங்க,
எங்கன்னா கட்டுவியா நீ?
இருங்க,
கவர்மெண்ட் வேலை வந்தா எங்கன்னா கட்டிடுவியா?
இருப்பா, இருப்பா, சத்தமிடாதீங்க. இருப்பா, இருப்பா.
கரெக்டா பேசுங்க.
அமைதியா இருங்க.
நியாயம் கரெக்டா பேசுங்க.
ஏய், இருங்க, பேசுறாரு, ஏதோ சொல்றாரு.
இன்னொரு தரப்பு வந்து அந்த இடத்துல கட்டணும்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பொது இடத்துல கட்டணும்னு சொல்றாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சது சார், நீங்க ரைட்டா தப்பா நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல, எனக்கு வந்து நான் ரைட்டா தப்பா
இல்ல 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 சார், இல்ல சார், இது ஷார்ட்டா முடிக்கணும்னாக்கா இப்போ இங்க கட்டலாம்னு சொல்றாங்க இல்ல, எத்தனை கார்டு ரேஷன் கார்டு வச்சிருக்கவங்க இங்க கட்டலாம்னு சொல்றாங்கன்றதும் அது ஒரு சைடு வாங்கிட்டு, அந்த பக்கம் இன்னொரு இடத்துல கட்டணும்னு சொல்றாங்கல்ல, அது எவ்வளவு பேர் அதுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க?
இருப்பா, பேசிட்டு இருப்பா, அப்புறம் பேசு. உனக்கு அப்புறம்
மெஜாரிட்டியா மெஜாரிட்டியா என்ன சொல்றாங்கன்றது வந்து நாம ஏத்துக்கலாம். இப்போ இங்க இருக்கிறவங்கள கூட சில பேர் அது அங்க கட்டலாம்னு நினைக்கிறாங்களா, இல்ல அங்க இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான் நான் நினைக்கிறாங்களான்றது தெரிஞ்சுக்கலாம். அது அப்படி ஒரு கருத்துல பண்ணலான்றது ஒரு இது.
நீங்க ஊரோட சேர்த்து பேசி முடிவு பண்ணிக்க வேண்டியது இது.
இல்ல சார், இப்போ அந்த இஷ்யூ வந்து இன்னைக்கு தான் பெருசா இருக்கு. சரி, இப்போ அப்படி பண்ணலாம்னு ஒரு யோசனை இருக்கு சார்.
இது குழி அந்த கல் வந்து வச்சிருக்கிறாங்க, ஜல்லி கொட்டி இருக்கிறாங்க. இது வந்து நைட்டு கொட்டினது கிடையாது, இது நேற்று வச்சது கிடையாது, இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி வச்சிருக்கலாம்.
நான் இதெல்லாம் பார்த்து எடுத்துன்னு போறது.
அதெல்லாம் பார்த்துட்டு போங்க.
நீங்க எடுக்காம சார், நான் எடுக்கிறேன்.
நாளைக்கு ஏன் இடம் உன் இடம், இது புறம்போக்கில் இருக்கு, இது என் இடத்துல இருக்கு, பட்டாள வருதுன்னு சொல்லிட்டு அதில் பிரச்சனை வந்து அதையும் இடத்த காலி பண்ணிருந்தா அது சரிப்பட்டு வராது. எடுத்தீங்கன்னா ஒரு தீர்க்கமான முடிவு எடுங்க. எந்த இடம் ஓகே இருந்தாலும் இதுவும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க கூட பேசி முடிச்சுக்கலாம். சரிதானே சொல்றது? சரி, நான் அது மாதிரி
டேய், யாரா கல் போட்டுங்க. டேய், சொல்லாதீங்க, கல் போட்டுங்க. என்ன பண்ணுறாங்க? கல் போட்டுங்க.
ஃபோனை கட் பண்ணுறேன், புரிஞ்சு கொஞ்ச நேரம்.
போங்க, எல்லாம்.